வணக்கம் மந்த்ரா டிவி நேர்களை நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராஜர் அஸ்டோரில் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசிக்காரர்கள் எப்படி இருக்கும் போதுன்னு பார்த்தா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடத்திலும் குரு பதினோராம் இடத்திலும் நீடித்திருக்கிறார் சனி அஷ்டமத்துல நீடித்திருக்கிறார் அஷ்டம சனி வந்து தாக்கங்கள் கடகராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்குது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்ட வேண்டும் அப்புறம் பாத்தீங்கன்னா மாத கிரகம் ஆகிய செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் இருந்து ராசிக்குள்ள அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி வருகிறார் சோ ராஜோகாதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் ராசிக்குள்ள வர்றது அவ்வளவுன்னு தீமை கிடையாது நல்ல ஒரு விஷயம்தான் அதே சமயத்துல சுக்கர பகவான் நாலாம் இடத்துல ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு இருந்த சுக்கரன் அக்டோபர் பதிமூணாம் தேதி ஐந்தாம் இடத்துக்கு மாறுவதும் தவறு இல்லை ஒரு ஒரு சுபகிரகம் ஐந்தாம் இடத்துக்கு போய் பத்தாம் இடத்தோட அவர் கனெக்ட் ஆகிறார் அது நல்ல ஒரு அமைப்பு தான் குழந்தைகள் அது மாதிரி விஷயங்கள் மூலமாக நல்ல பலன்கள் பெறுவது கொஞ்சம் பூர்வ புண்ணிய விஷயங்கள் பிராப்தங்கள் பெறுது எப்பவுமே ஒரு சுபகிரகம் திருகோணத்து வீட்டுக்கு வரும்பொழுது அந்த ஐந்தாம் இடம் சுபத்துவம் அடைந்து ஒரு திட்பலம் பெறுகிறது நல்ல பலன் தான் தரும் அதே சமயத்துல மூன்றாம் இடத்துல இருந்து சூரியன் நாலாம் இடத்துக்கு வருவது நீச்சமா இருந்தாலும் சுக்கரனோட கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் இருப்பார் புதனும் அங்க இருக்கிறார் சோ புதனும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினொன்னாம் தேதி சூரியன் அக்டோபர் பதினேழாம் தேதி மாறுகிறார் இதுவும் ஓரளவுக்கு நல்ல பயிற்சி தான் ஸோ பொதுவாக வந்து கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க மூன்றாம் இடத்துல மறைந்திருந்த புதனும் சூரியனும் நாலாம் இடத்துக்கு வருவது ஒரு நல்ல விஷயம் தவறில்லை அதே சமயத்துல பதினொன்றாம் இடத்துல நீடிச்சிருக்கக்கூடிய குரு அஸ்தமசனியை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு பொதுவா இப்ப பாத்தீங்கன்னா ஆயிரம் நட்சத்திரக்காரங்க அதிகமா பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க மன தங்கடங்களும் உடல் உபாதைகளும் கடன் பிரச்சனைகளும் கான்சென்ட்ரேஷன் இஷ்யூவும் கெட்ட விஷயத்துக்குள்ள போய் மாட்டிக்கிறது திடீர் சில செட்பேக்ஸ் அப்படின்ட்டு வயசு வித்தியாசம் பாராமல் அது சுமாரான தசை போறவங்களுக்கு கேட்கவே வேண்டாம் அது அவங்களுடைய ராசியில சந்திரன் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது நல்லாவே அஸ்தமசனி தாக்கத்தில் இருக்குது இன்னுமே ஒரு ஆறு மாதம் கவனமாக இருக்கணும் அதில் அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கர பயிற்சி புதன் சூரியன் பயிற்சியெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லை பட் இருந்தாலும் ஆறு மாசத்துக்கு குறிப்பாக அஇி நட்சத்திரக்காரங்கள் கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது வண்டி வாகனத்தில் போகும்பொழுது நம்ம பொழுது கம்யூனிகேஷன் பொழுது பார்த்து கரெக்டாக பண்ணுறோமான்னு பாருங்க கிளாரிட்டி இல்லாமல் போகக்கூடிய அமைப்பு இருக்குது ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாவ கழித்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது தசாபக்திகளை ஆறாம் வீட்டு தசையும் எட்டாம் வீட்டு தசையோ நடக்கும்போது போது கொஞ்சம் கடுமையாக இருக்கும் ஒரு யோகமான தசைங்கிறப்பவும் கொஞ்சம் பாதிப்பு கம்மியா இருக்கும்ங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இப்போ பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து ராசிக்குள்ள வந்து ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் உங்களுடைய மனைவி குழந்தைகள் உங்களுடைய பங்குதாரர் நண்பர்கள் அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் ரொம்ப ஷார்ப்பா பேசாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய விஷயம் தேவைப்படும் நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே பற்று நின்று சொல்வது வந்து நமக்கு எதிர்மறையான சில பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது அஷ்டமசனி நடக்கும் பொழுது உண்மையே அதோட தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் சூரியன் புதன் வந்து குருவின் பார்வையிலிருந்து இப்போ நாலாம் இடத்துக்கு மாறுறது பார்த்தீங்கன்னா சில முயற்சிகள் இவ்வளவு மாதமாக எடுத்தது கொஞ்சம் மூவ்மெண்ட் ஆகக்கூடிய அமைப்பு இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு மூவ்மெண்ட் ஆக போகக்கூடிய விஷயங்கள் இருக்கு அஷ்டமசனி முடிவு நோக்கி சில பாசிட்டிவான அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த அக்டோபர் மாதம் ஜாதகர் கடகராசி ஜாதகர்களை வந்து கொஞ்சம் அடுத்த அந்த அஸ்டமசனி தாக்கத்திலிருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு என்னென்ன வேணுங்கிற ஃபவுண்டேஷன் வேலையெல்லாம் கொஞ்சம் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு வந்து பத்தாம் வீட்டுக்கு பொழுது தொழிலில் கொஞ்சம் ஒரு ஹோப்பும் பெட்டரும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஒரு லாபங்களும் பெட்டர்மெண்ட்டும் ஒரு ஸ்டெபிலிட்டியும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது அஸ்டமசனியில பாதிக்கப்பட்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வந்து ஓரளவுக்கு குறிப்பா செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்பும் அஸ்டமர் சீன வெளியே வந்தால் எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழுவோமோ அது வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் ஆன சில அறிமுகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக இந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்குதுங்க வண்டி வாகனம் நான் சொல்ல சொன்ன மாதிரி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன் நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள் வந்து உங்களுடைய தசாபுக்திகள் அடிப்படையில் ஒண்ணுமே துல்லியமா சொல்லலாம் இது ஒரு பொதுவான பலன்கள் தான் நீங்க தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம்